ஏவிஎம் வைத்த டாஸ்க், அசால்ட் பண்ணிய எம்எஸ்வி, அந்த நாள் ஞாபகம் பாடல் உருவான கதை, இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எம்எஸ்வி அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் ரம்மியமான மெல்லிசை பாடல்களை கொடுத்தவர் எம் எஸ் விஸ்வநாதன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை பல திரைப்படங்களுக்கு இசையமைத்தவர். இளையராஜாவுக்கு முன்பு முன்னணி இசையமைப்பாளராக இருந்தவர். எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட பலருக்கும் ஆஸ்தான இசையமைப்பாளராக இருந்தார். ஏவிஎம் நிறுவனம் தயாரிப்பில் சிவாஜி நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வெளியான திரைப்படம் உயர்ந்த மனிதன். இது சிவாஜியின் நூற்றி இருபத்தி ஐந்தாவது திரைப்படமாகும். படத்தில் வாணிஸ்ரீ, சிவகுமார், சவுகார் ஜானகி, அசோகன், மேஜர் சுந்தரராஜன் என பலரும் நடித்திருந்தனர். இந்த படம் சிவாஜிக்கு ஒரு சூப்பர் ஹிட் படமாக அமைந்தது. இந்த படத்தை கிருஷ்ணன் பஞ்சு இணைந்து இயக்கியிருந்தார். இந்த படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடலும் மிகவும் இனிமையாக இருக்கும். இந்த நிலையில் இப்படத்தில் இடம்பெற்ற அந்த நாள் ஞாபகம் பாடல் எப்படி உருவானது என்பது பற்றி தான் பார்க்க போகிறோம். கதைப்படி பணக்காரன் நண்பனை அழைத்து கொண்டு சுற்றுலா செல்கிறான். அப்போது தனது வாலிப வயது நினைவுகள் பற்றி அவன் பாடுகிறான் என்பதுதான் சூழ்நிலை. அப்போது சில ஹாலிவுட் படங்களில் ஹீரோ பாட்டு பாடுவார், நடுநடுவே வசனங்களும் பேசுவார். எனவே அதுபோல இந்த பாடல் அமைக்க முடியுமா என ஏவிஎம் குமரன் கேட்டார். ஆனால் ஹாலிவுட்டில் இருப்பது மல்டி ட்ராக் சவுண்ட் சிஸ்டம். பாடலுக்கு நடுவே வசனங்களை சேர்த்துக் கொள்ளலாம். ஆனால் நம்மிடம் இருப்பது சிங்கிள் ட்ராக். இசையை துவங்கினால் பாட்டு முடியும் வரை நிறுத்த முடியாது. இதில் எப்படி வசனங்களை சேர்ப்பது, இசையை எங்கே நிறுத்துவது, மீண்டும் எப்படி துவங்குவது? இங்கு இது சாத்தியமில்லை என எல்லோரும் கூறிவிட்டனர். ஆனாலும் எம்எஸ்வியிடம் இது பற்றி கேட்போம் என முடிவெடுக்கப்பட்டது. அப்போது அங்கே வந்த எம்எஸ்வியிடம் இது பற்றி சொல்லி அந்த ஆங்கில பாடல்களையும் அவருக்கு ஒளிபரப்பி காட்டியுள்ளனர். அதை கேட்ட எம்எஸ்வி இதே போல ஒரு பாடலை அமைத்து தருகிறேன் என அவர் சொல்ல எல்லோருக்கும் ஆச்சரியம். ஆனால் அதை அவர் கச்சிதமாக செய்தும் காட்டியுள்ளார். தமிழ் சினிமாவில் அப்படி ஒரு பாடல் வந்தது அதுதான் முதல் முறை. இதில் எல்லோருக்கும் நல்ல பெயர் கிடைத்தது. அந்த பாடலுக்கு நடுவே சிவாஜியும் மேஜர் சுந்தரராஜனும் பேசும் வசனங்களையும் சேர்த்து அசால்ட் செய்திருப்பார் எம்எஸ்வி. வாலி சிறப்பாக பாடல் எழுத சூழ்நிலையை புரிந்து கொண்டு டி எம் சவுந்தரராஜனும் அழகாக இப்பாடலை பாடி கொடுத்தார். T M S Sivaji, M S V, Vaali என அனைவருக்கும் பிடித்த டாப் டென் பாடல்களில் இந்த பாடம் இருந்தது குறிப்பிடத்தக்கது.
மேலும் பெரிய பெரிய வாழ்க்கை தத்துவங்களையும் அறிவுரைகளையும் எளிமையான வார்த்தைகளால் பாடல்கள் மூலம் மக்களுக்கு புரியும்படி சொன்னவர் கண்ணதாசன். நடிகர், கதாசிரியர், வசனகர்த்தா, பாடலாசிரியர், தயாரிப்பாளர் என பல முகங்களை கொண்டவர் கண்ணதாசன். காதலை எழுதினால் காதலுக்கே அது மகுடம். கண்ணீரை எழுதினால் அது சோகத்தின் உச்சம். தத்துவம் சொன்னால் அதுவே வாழ்வின் நியதியாக இருக்கும். ஐம்பது அறுபதுகளில் தமிழ் திரையுலகில் பல பாடல்களை எழுதியவர். எம்எஸ்வியும் கண்ணதாசனும் இணைந்தால் அவ்வளவு அழகான பாடல்கள் உருவாகி ரசிகர்களுக்கு கவிதை விருந்தாக அமையும். உங்களுக்கு இவர்கள் கூட்டணியில் உருவான எந்த பாடல் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.